வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். ஒரு வெளிநாட்டவர் வந்து, அதாவது இந்தியாவை சேர்ந்தவர், அவர் வந்து சிங்கப்பூரில் ஒரு 5 வருஷம் 6 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்காராம். சம் ஐடி ப்ரொஃபஷனல் போல் இருக்குது, சம் இன்ஜினியர். ஸோ அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்கார், அதாவது சிங்கப்பூர் வாழ்க்கையை பற்றி. அது வந்து இப்போ கொஞ்சம் பேச்சு பொருளாக இருக்குது, நிறைய பேர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து விசா அப்ரூவல் ஆகிடுச்சு, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்ரூவல் ஆகிடுச்சு, டாலரில் சம்பளம், இவ்வளோ டாலர் சம்பளம், அதெல்லாம் கேட்டு நம்ம சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கின உடனே அவ்வளோ குதூகலமாக இருக்கும் நமக்கு. ஆனாக்க நமக்கு தெரியாது, நம்ம வந்து தனிமையில் மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அவர் மேபி பேச்சுலராக இருப்பார்னு நினைக்கிறேன், ஆனால் தான் அவர் தனிமையில் மாட்டிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கார் அவர். ஸோ அதே மாதிரி அவர் கொஞ்சம் தனிமையை ஃபீல் பண்ணாராம். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சிங்கப்பூர் வந்து ஃபஸ்ட் வேர்ல்டு சிட்டி, ஆனால் இங்கே வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு லோன்லினஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தனிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறையா சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் இந்த காரெல்லாம் வந்து ஊரில் நாங்கள் வந்து கார் வச்சுருக்கோம், கார் ஓட்டுவோம், காரில் தான் ஆஃபீஸ் எல்லாம் போவோம். ஆனால் இங்கே வந்து கார் வாங்க முடியாது. ஏன்னா அது வாஸ்தவம் தான். இங்கே வந்து சிஓஇன்னு ஒன்று வச்சுருக்காங்க, சர்டிஃபிகேட் ஆஃப் என்டைட்டில்மெண்ட். நீ காரோடைய காஸ்ட்டு தவிர இந்த சிஓஇ சர்டிஃபிகேட்டையும் வாங்கணும். அதுவே 40,000 $50,000 ஆகிடும். ஏன்னா சிங்கப்பூரில் வந்து கார் பாப்புலேஷனில் அவங்க வந்து குறைக்கணும், அதனால் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் கார் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இங்கே கொஞ்சம் கஷ்டம் கார் வாங்குறது. அப்புறம் அவர் சொல்கிறாரு, சிங்கப்பூரில் எல்லாருமே எப்போ பாரு பிஸியாக தான் இருக்காங்க, ஒரு கேஷுவலாக இருந்து பேச முடியாது, ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு திடீர்னு போக முடியாது. டீ சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து கேலண்டரை பார்த்து டைம் குறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் நம்ம விளக்கமும் பார்ப்போம் கொஞ்ச நேரம் கழிச்சு. அவருக்கு வந்து இந்தியாவில் வாங்கின சம்பளத்தை விட 5 மடங்கு கூடயாம் இங்கே சிங்கப்பூரில். அதனால் அவர் சொல்லியிருக்காரு, பணத்துக்கு குறைச்சலே கிடையாது சிங்கப்பூரில், நிறையா வரும். ஆனால் நமக்கு வந்து இந்த தனிமை தான் நம்மளை ரொம்ப வாட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சிங்கப்பூரில் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, நல்ல ஹை குவாலிட்டி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதான் மிஷலின் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு குறியீடு மாதிரி கொடுப்பாங்க. அதாவது தரமான ஒரு உணவு கொடுக்குற ரெஸ்டாரண்ட்டுக்கு மிஷலின் ஸ்டார்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து ஊரில் கிடைக்கிற அந்த chole kulcha, north Indian food போல் இருக்குது, சோலே குல்ச்சா, அப்புறம் அந்த மாதிரி அந்த கையேந்தி பவன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த தள்ளு வண்டியில் வச்சு நிற்பாங்க இல்லையா, அதை வாங்கி சாப்பிட்றதே தனி சுகம், தனி சுவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்புறம் சிங்கப்பூரில் வந்து எல்லாருமே அந்த ஃபிட்னஸ் ஃப்ரீக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஃபிட்னஸுக்கு வந்து அவங்க ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற. அதாவது இவர் பார்த்தாராம், ஏதோ 70 வயசு பெரியவர் வந்து ஜாகிங் பண்ணிட்டு போனாராம் காலையில். ஸோ இங்கே என்னென்னா அந்த யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நேஷ்னல் சர்வீஸ்னு ஒன்று இருக்குங்க.
அவங்க வந்து 2 இயர்ஸ் கம்பல்சரியாக நேஷ்னல் மிலிட்ரி சர்வீஸ் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி அவங்களே ஜாகிங் போவாங்க. ஏன்னா நேஷ்னல் சர்வீஸ்க்கு அப்புறம் கூட அந்த ஓஆர்டி பர்சனல் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால வந்து ஆப்ரேஷனலி ரெடி. ஸோ அவங்க வந்து எப்போவுமே ஃபிட்டாக இருக்கணும். அதனால நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாகிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ஒரு தனி இவங்களுக்கான விருப்பமான ஒரு விஷயம் அது. அப்புறம் இவர் சொல்கிறது என்னென்னா, இங்கே வந்து பங்க்சுவாலிட்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்மளை மாதிரி ஊரில் மாதிரி இந்த மாதிரி வந்துட்டே இருக்கேன்ப்பா, வந்துட்டேன், 5 மினிட்ஸில் வந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வீட்டை விட்டே புறப்பட்டுருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரிலாம் இங்கே முடியாது. நீங்கள் வந்து அந்த சொன்ன டயத்துக்கு நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். இதெல்லாம் நமக்கு வித்தியாசமாக இருக்குங்கிற இது நேச்சுரல் தான் இது. ஸோ இவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து நேச்சுரல் தான். முக்கால்வாசி பேர் இதே மாதிரி தான் பேசுவாங்க. இருந்தாலும் ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம் இதில். ஸோ வந்த புதுசில் ஒரு 1 இயர் வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். நமக்கு சிங்கப்பூரில் வேலை கிடச்சிருது, செட்டில் ஆகிறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடும். இந்த மாதிரி ஒரு 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து they start comparing with India. So இங்கே வந்து எல்லாமே பணம் தான்ப்பா, எல்லாம் மெக்கானிக்கலாக இருக்காங்க, எல்லாம் வந்து மணி ஓரியன்டாக இருக்காங்க, மெட்டீரியல் லைஃப் அப்படி இப்படிம்பாங்க. இந்தியாவில் வந்து கொஞ்சம் ஹியூமனிட்டி இருக்குது, ஹியூமன் நேச்சர் இருக்குது அப்படி இப்படிம்பாங்க. இது தவறு. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. அஃப்கோர்ஸ் சிங்கப்பூரில் வந்து நிறைய பேர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க, அவங்களே பிஸ்னஸும் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதே நேரம் அவங்க வந்து ஹியூமனிட்டியாகவும் பார்க்குறாங்க. ஒரேடியாக அவங்க வந்து 100% பணத்தை தேடிட்டே போகிறதில்ல. எங்கேயாவது யாருக்காவது ஒரு கஷ்டம் நியூஸ் பேப்பரில் ரிப்போர்ட் வருதுன்னு வச்சுங்களேன், முன்னால் ஓடி வந்து எல்லோரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அவருக்கு பணம். ஸோ அந்த மாதிரி நிறைய கேசஸ் ஆகிருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக அந்த இந்திய ஊழியர்கள் வந்து அந்த கார் ஒன்று விழுந்துருச்சு, அந்த ரோடு ஓப்பன் ஆகிட்டு அங்கே ஒரு கார் விழுந்துருச்சு. அதுக்கு வந்து ஒரு 4-5 இந்திய ஊழியர்கள் உடனடியாக உதவி பண்ணி அந்த காரில் இருந்த பெண்மணியை காப்பாற்றிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட $2 லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் ஆயிருக்கு, பொதுமக்கள்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இங்கே வந்து வெறும்ன பணத்துக்காக மாத்திரம் இல்லை, அவங்க வந்து ஒரு ஒரு ஹியூமன் வேல்யூஸும் பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து சிங்கப்பூரில் கொஞ்சம் ஆர்டர்லியாக இருக்குங்க, ஆர்டர்லியாக இருக்கும். அதாவது எல்லாமே ஒரு டிசிப்ளினாக நடக்கும். ஒரு சிக்னல் வந்துச்சுனாக்கா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் டிராஃபிக் இல்லைன்னா கூட அவங்க பீட் பண்ண மாட்டாங்க சிக்னலை, வெயிட் பண்ணுவாங்க. க்ரீன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. மோட்டரிஸ்ட்டோ இல்லை நடைபாதை நடக்கிறவங்களோ பெடஸ்ட்ரியன்ஸோ யாராக இருந்தாலும் ரெட்டு வந்ததுன்னா நின்றுடுவாங்க, whether there is traffic or not. So அது வந்து ஒரு செல்ஃப் இம்போஸ்டு டிசிப்ளின்னு சொல்லலாம் நம்ம. அடுத்தது வந்து லா அண்ட் ஆர்டர் சொல்கிறோம் இல்லையா, அதாவது சட்டம் ஒழுங்கு. அது வந்து சிங்கப்பூரில் relatively better than most of the countries.
இங்கே வந்து க்ரைம் ரேட்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால் காவல்துறையே என்ன சொல்கிறாங்கனாக்க, low crime doesn't mean no crime. அதாவது க்ரைம்ஸ் கம்மியாக இருந்தால் கூட க்ரைம்ஸே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் விழிப்புடன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவு வந்து பெரிய அளவில் க்ரைம்ஸ் நடக்காது இங்கே. அது மாதிரி இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த கரண்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கரண்ட்டு எலக்ட்ரிசிட்டி அது வந்து என்றைக்குமே ஸ்டாப் ஆகாது. என்றைக்காவது ஒரு ஃப்ளிக்கர் ஆச்சுன்னா அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் வந்துடும், இந்த மாதிரி நேற்று 6:23க்கு எலக்ட்ரிசிட்டியில் ஃப்ளிக்கர் ஆச்சு அப்படின்னு நியூஸாக வந்துடும். அதேமாதிரி வாட்டரும் ஸ்டாப்பேஜே ஆகாது, கண்டினியூஸாக வரும். அந்த ஃப்ளோவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது இது. அதேமாதிரி ஸ்ட்ரைக்ஸு, லாக் அவுட்ஸு, தர்ணா, அப்புறம் ப்ரொசஷன், அப்புறம் சாலை மறியல், பஸ் மறியல், ஊர்வலம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நினச்சே பார்க்க முடியாது சிங்கப்பூரில். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளோ டயத்துக்கு போய் ரீச் பண்ணலான்னு பிளான் பண்ணீங்களோ அந்த டயத்துக்கு போய் ரீச் பண்ணலாம். ஏன்னா சாலை மறியல்லாம் இங்கே நடக்காது திடீர்னு. ஸோ அந்தளவு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இங்கே வந்து க்ளீன் கவர்மெண்ட்டு, கரப்ஷன்லாம் கிடையாது. அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டு. அவங்க வந்து நிறையா லைசன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். கவர்மெண்ட்டேருந்து லைசன்ஸ் வாங்கணும், கிளியரன்ஸ் வாங்கணும், நோ அப்ஜெக்ஷன் எதாவது வாங்கணும், அந்த மாதிரிலாம் வாங்கணும். அதெல்லாம் முக்கால்வாசி ஐட்டம் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே போய் ஆன்லைன்லேயே இன்ஸ்டண்ட்டாக வாங்கிடலாம். ஸோ மற்ற கண்ட்ரீஸ் மாதிரி அவனுக்கு கொஞ்சம் காசு தள்ளணும் அப்போ தான் அவன் கொடுப்பான், 1 மந்த் ஆகும், 2 மந்த்ஸ் ஆகும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஆன்லைனில் இன்ஸ்டண்ட்டாக வாங்கிக்கலாம். அதேமாதிரி கல்வி, மருத்துவம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது சிங்கப்பூரில். Singapore universities NTU, NUS, SMU, SIT, இந்த மாதிரி SUTD, SUSS இதெல்லாம் வந்து வேர்ல்டு ஃபேமஸ். ஸோ இங்கே படிக்கிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அட்மிஷனும் கொஞ்சம் டஃப்பு தான். அது NUS, NTUலாம் ரொம்ப டஃப் அட்மிஷன். ஸோ ஏன்னா அந்த அளவு தரத்தை அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதேமாதிரி மெடிக்கல் வசதியும் இங்கே நிறையா, அதாவது டாப் கிளாஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க. எல்லா விதமான வியாதிகளுக்கும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க. வெளிநாடுக்கு வெள்ளைக்காரங்களாம் வராங்க இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ்லி சிங்கப்பூர் டாலர் வந்து யூஎஸ்லேருந்து இல்லை பிரிட்டன்லேருந்து வர்றவங்களுக்கு கொஞ்சம் பெட்டர் இது. அதனால் அவங்க வந்து குவாலிட்டி ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிறாங்க at a relatively lower cost than in their country. அப்புறம் சிங்கப்பூரில் டெக்னாலஜி இருக்கவே இருக்குது, யூஸ் பண்ணுறாங்க. Technology, AI, computer, digitalisation, automation எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அது வந்து எல்லாருக்கும் பயன் தர்றது இது. இப்போ முக்கால்வாசி ஃபாரினர்ஸ் வெளிநாடுகளுக்கு வராங்க இல்லையா, குறிப்பாக சிங்கப்பூர், அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா அந்த கரன்சி டிஃப்ரென்ஸ் தான். இப்போ சிங்கப்பூர் டாலர் வந்து ஒரு டாலருக்கு வந்து கிட்டத்தட்ட 70 ரூபா ஆறுதுன்னு நினைக்கிறேன் இப்போ இந்தியன் கரன்சிக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து அதான் எல்லாம் 5 மடங்கு சேலரி வருதுங்கிறாங்க இல்லையா. இங்கே வந்த உடனேயே 5 மடங்கு சேலரி ஆயிடுறது அவங்க இந்தியாவில் வாங்கினதை விட.
அண்ட் இங்கே வந்து இன்ஃப்ளேஷனும் ரிலேட்டிவ்லி லோ தான். அந்த மாதிரி ஒரு கண்ணாபின்னான விலைவாசி ஏறுறதெல்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சுன்னா ஏதோ ஒரு சர்டன் ஸ்மால் பர்சன்டேஜ் தான் விலைகள்லாம் ஏறும். அந்த அளவு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ரெமிட்டன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ஒரு ஏதுவான ஒரு கண்ட்ரியாக இருக்குது இது. ஸோ இந்த திரு அமான் மாதிரி நிறைய பேர் ஃபாரினர்ஸ் வந்து கொஞ்சம் வருஷம் சிங்கப்பூரில் தங்கின உடனே அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது என்னன்னு கேட்டால் ஏதோ அவங்க வந்து ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி, ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் காமிச்சிக்கிறாங்க. இப்போ இவ்வளோ குறை இருக்குப்பா உனக்கு, நீ லோன்லியாக ஃபீல் பண்ணுற, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உனக்கு வந்து லைஃபே ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குன்னா அப்போ இந்தியா போயிட வேண்டியதானே. அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த டாலரில் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அது வந்து இந்தியாவில் கிடைக்காது. இங்கே வாங்குகிற சம்பளம் கன்வெர்ட் இந்தியன் ருபீஸ் இந்தியாவில் வேலை செஞ்சாங்கன்னா கிடைக்காது. அதனால் அவங்க வந்து கண்டிப்பாக போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேருங்க, அதாவது இது வந்து ஒரு 8-9 இயர்ஸ் இருக்கும். அவங்க சிங்கப்பூரில் ஒரு 10 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இபியில் தான் இருக்காங்க, பிஆர் கிடைக்கல அவங்களுக்கு. அப்போ வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம் சார் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், என்ன விஷயம், ஏன் நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னு. போதும், இவ்வளோ வருஷம் வேலை செஞ்சாச்சு, சம்பாதிச்சாச்சு, இனிமேல் ஊரில் போய் செட்டில். அவங்க வயசே 40 கூட இல்லை. அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தான் நமக்கு தெரிஞ்சுது, அந்த அவங்களுடைய கம்பெனி வந்து அவங்கள டெர்மினேட் பண்ணுறது, அதாவது ரிட்ரென்ச் பண்ணுறதுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட்ஸ் இல்லை போல இருக்குது, ப்ராஜெக்ட் இல்லை, அதனால் அவங்க வந்து ரிட்ரென்ச் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து இந்தியா ஆஃபீஸில் போகிறதுனா இப்போ பெங்களூர்லேயோ எங்கேயோ அங்கே போய் நீங்கள் வேலை செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கப்பூர்லேயே வேறு வேலை தேடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க இபியில் இருந்ததுனால வேறு வேலை கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம், இபியில் போட்டு எடுக்க மாட்டாங்க ஜென்ரலி. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதையே வந்து திருச்சி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி போதும் நம்ம சம்பாதிச்சாச்சு, அதனால் ஊருக்கு போகிறோம் அப்படின்ட்டாங்க. But they had no other choice but to leave Singapore because of the retrenchment. அதை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல, அவ்வளோதான். இப்போ இந்த எக்ஸ்பர்ட்டே தனிமை தனிமைன்னு ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, இதில் வந்து அவருடைய ரோலும் இருக்குங்க. அதாவது தனிமைங்கிறது எப்படின்னா நீங்களாக தேடிக்கிறது தான். இப்போ who is stopping you from mingling around with all the people, not only Indians but Chinese, Malay எல்லாரோடையும் ஆஃபீஸில் மிங்கிள் பண்ணலாம். இல்லை வெளியில் போனீங்கன்னா ஒரு ஹாக்கர் சென்டர் எங்கேயா போனீங்கன்னா you can just talk around, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் தங்கியிருந்தீங்கன்னா அங்கே நெய்பர்ஸோடு பேசி ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கலாம். So it is not that நீங்கள் வந்து கம்பல்சரியாக you are alone lonely அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது.
அப்புறம் இவர் என்ன சொன்னார், இங்கே வந்து ஹை அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது, ஆனால் டெல்லி போனோம்னா நமக்கு வந்து அந்த கையேந்தி பவன் அதில் வந்து மோமோஸு அப்புறம் அந்த குல்ச்சா எல்லாம் கிடைக்கும்னாரு. 50 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாரு. அதாவது இது வந்து ஒவ்வொருத்தருடைய பர்சனல் விருப்பு வெறுப்பு தாங்க. அதாவது உங்களுக்கு அங்கே சாப்பிட்டீங்கன்னா மேபி வயர் அஃபெக்ட் ஆகலாம். ஏன்னா அங்கெல்லாம் ஹைஜீன் இருக்காது. கையேந்தி பவனில் முடிஞ்ச வரைக்கும் ஹைஜீன் இருக்காது அங்கே. ஸோ இங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கண்ட்ரோல்டாக இருக்குது. அந்த ப்ரைமரி ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இம்போர்ட் பண்ணுற எல்லா ஈட்டபிள் ஐட்டம்ஸையும் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதனால் இங்கே வந்து ரிலேட்டிவ்லி ஹெல்த்துக்கு வந்து சேஃபாக இருக்கும். பட் சில பேருக்கு வந்து அங்கே கையேந்தி பவனில் நின்றுட்டு சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும். அது வந்து ஒரு சின்ன சின்ன ஆசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அது. அதுக்காக அவங்க வந்து சிங்கப்பூர் வேலையை விட்டுட்டு டாலர் சம்பளத்தை விட்டுட்டு அங்கே போய் தங்க மாட்டாங்க பர்மனெண்ட்டாக. பட் சொல்லிப்பாங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்லாங்க நம்ம, அந்த மாதிரிலாம் கிடைக்குமா சிங்கப்பூரில் அப்படின்னு. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ சிங்கப்பூர்லேயும் அந்த மாதிரி கிடைக்குது. அதாவது 2-3 கடை இருக்குங்க. நான் பார்த்த வரைக்கும் அந்த ஜோதி ஸ்டோர் இருக்கு இல்லையா, டல்ஹௌசி லேனில், அதுக்கு முன்னால் கேம்பல் லேன், அங்கே வந்து கடைசியில் போனீங்கன்னா இதே மாதிரி ஒரு நார்த் இந்தியன் ஸ்டால் இருக்குது. ஸ்டால் மாதிரி தான் வச்சுருக்காரு அவர். 4-5 இதெல்லாம் அண்டாலாம் வச்சுருக்காரு. அதில் என்னென்னமோ அந்த மாதிரி குல்ச்சா கில்ச்சா எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு கையில் வந்து ஒரு சின்ன கப்பு கொடுத்து அதில் போட்டு கொடுப்பாரு. கொஞ்சம் இது மாதிரி ஊற்றுவார், என்னென்னமோ கிரேவி மாதிரி ஊற்றுவார். ஸோ டிப்பிக்கலாக அந்த மாதிரியும் கிடைக்குது இங்கே. Is not that அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காதுன்னு கிடையாது. So everything is available in Singapore. So எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவோம். அதே தான். நீங்கள் வந்து இங்கே வந்துட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ ஒரு ஏகாந்தமாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லாம் இருக்கும். நிறைய பேர் அப்படி தான் திருப்பி இந்தியா போனவங்க எப்படியாவது நமக்கு திருப்பி சிங்கப்பூர் போக முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து இந்த மனம் ஒரு குரங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தாவி தாவி பண்ணணும். நமக்கு இது பிடிக்கும், இங்கே வந்துட்டோம்னா இது பிடிக்காம போயிடும், இந்தியா தான் பெஸ்ட்டும்பாங்க. இப்போ திருப்பி சரி இந்தியாவுக்கே போங்கன்னா ஐயோ நம்ம சிங்கப்பூர் போய் சம்பாதிக்கலாமா. இது வந்து மாறி மாறி வரும். இது வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இந்த அன்பர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கார், அவ்வளோதான். It is not that he wants to go back to India and settle down. கண்டிப்பாக $8,000 சம்பாதிக்கிறவர் அதெல்லாம் விட்டுட்டு போகவே மாட்டார். கண்டிப்பாக 5 லட்சத்துக்கு மேலே வருது மாதத்துக்கு. அங்கே போனார்னா 1.5 லட்சம் 1.5 லட்சம் தான் வரும் மாதத்துக்கு. அதிலும் நிறைய டேக்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ இங்கே வந்து ரிலேட்டிவ்லி இன்கம் டேக்ஸும் ரொம்ப கம்மி, 3% 5% தான் வரும் இங்கே. ஸோ இவ்வளோ வசதிகள் இருக்குது. So ultimately what counts is material wealth. பணம் தான், மணி ஸ்பீக்ஸ், எல்லாருக்குமே அதுதான். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.